ஆனால் இஸ்ரேல் அதை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் அதனை கூறுகிறார்கள், இஸ்ரேலிய அமைச்சர்கள், இஸ்ரேலிய பாதுகாப்பு தரப்பினர் என்னென்று கூறுகிறார்கள் என்று சொன்னால், இது வந்து தாங்கள் இஸ்ரேல் வந்து ஹமாஸிடம் முற்றுமுழுதான ஒரு சரணடைவதாக தான் இருக்கும் என்று கூறுகிறார்கள். ஹமாஸை பொறுத்தவரையில் அந்த உடன்பாட்டை அவர்கள் வரவேற்றிருக்கிறார்கள். காசா பகுதியில் அமைக்கப்பட்ட அமெரிக்காவின் தற்காலிக இறங்குதுறை கூட அங்கு ஹிஸ்புல்லாக்களினது ட்ரோன்களை சுடுவதற்காக அமெரிக்காவின் படைத்துறை வாகனங்களை இறக்குவதற்கு பயன்படுத்தப்படுவதாகத்தான் இப்போது தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இறுதியாக இப்போது பெஞ்சமின் நெத்தனியாகு மீதும் காலர் அதாவது அதன் பாதுகாப்பு அமைச்சர் மீதும் ஒரு பிடியார்வாதத்தை கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் அந்த பிடிவிராந்து கொண்டு வந்தவர்கள் மீது ஒரு தடையை கொண்டு வருவதற்கான தீர்மானம் ஒன்று இந்த இந்த வாரம் அமெரிக்காவின் செனட் சபையில் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது, பிரதிநிதிகள் சபையில். இஸ்ரேலின் வடக்கு பகுதியில் பெருமளவான தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. கிட்டத்தட்ட அவர்கள் கூறுகிறார்கள், தினமும் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளையும் ஆளில்லாத தாக்குதல் விமானங்களையும் தாங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருப்பதாக இஸ்ரேல் கூறுகின்றது. இந்த வாரம் இடம்பெற்ற தாக்குதலில் இஸ்ரேலின் அயன்டோம் ஏவுகணை தொகுதி ஒன்றும் தாக்கி அளிக்கப்பட்டிருக்கின்றது. யூனிபோல வேர்ல்டு என்ற ஒரு முனைவாக்கப்பட்ட உலகம் என்பது எவ்வளவு அநீதியானது என்பதை காண்பிப்பதற்காகத்தான் இந்த உக்ரைன் போர் ஆரம்பமாகும். இப்போது அதை அதை மெதுவாக இங்காத பாலஸ்தீன போர் இஸ்ரேல் போராக மாற்றி இருக்கிறார்கள். அது உலகத்துக்கு சொல்லுகிறது, அதாவது நாங்கள் எப்படியான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றால், அணு ஆயுதம் உள்ள நாடுகளுக்கும் அணு ஆயுதம் உள்ள நாடுகளுக்குமான பிரச்சனை. உக்ரைனிடம் அணு ஆயுதம் இல்லை. அப்ப தாங்கள் வந்து தமது நாட்டை பாதுகாப்பாக வைத்திருப்பதை இவர்கள் தாக்கி இருக்கிறார்கள் என்னும் போது ரஷ்யா மீது ஒரு அணு குண்டை நடத்துவ தாக்குதலை நடத்துவதற்கு ரஷ்யாவின் ரடார்களை முதலில் அழிக்கிறார்கள் என்பதுதான் அவர்களின் பொருளாக இருக்கின்றது.
அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் எங்களோடு பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அரசு அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அரசு அவர்களே.
வணக்கம் தனாஜானி, அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பர்ந்த வணக்கங்கள்.
கடந்த வாரம் நாங்கள் பேசிய பின்பு அமெரிக்காவின் ஜனாதிபதி ஜோ பைடன் அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பினூடாக மூன்று கட்ட வரைவு திட்டத்தை முன்வைத்திருந்தார். அதை எல்லா நாடுகளும் ஏற்றுக்கொள்ளுமாறும் ஆதரிக்குமாறும் வலியுறுத்தியிருந்தார். முதலில் நீங்கள் இந்த மூன்று கட்ட போர் நிறுத்தத்துக்கான இந்த திட்டத்தை எங்களுடைய உறவுகளுக்கு கூறுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த போர் நிறுத்தம் திட்டத்தை ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளுமா என்றது முக்கியமான ஒரு கேள்வி. முதலில் இந்த மூன்று திட்டங்கள்.
அமெரிக்காவை பொறுத்தவரையில் தற்போதைய இந்த போரை வந்து ஏதோ ஒரு வழியில் நிறுத்த வேண்டிய ஒரு கட்டத்துக்கு இருக்கிறார்கள். அது உண்மையில் எதிர்வரும் அரசு தலைவர் தேர்தல் தொடர்பான ஒரு வியூகமாகவும் இருக்கலாம். அப்ப அதற்கு அதாவது பல தடவைகள் பேச்சுக்கள் இடம்பெற்ற போதும் தற்போது அவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள் மூன்று கட்டம் என்னவென்று சொன்னால், முதலில் வந்து அங்கு ஒரு போ உடனடியான ஒரு போர் நிறுத்தத்தை உருவாக்குவது. அந்த அந்த போர் நிறுத்தத்தை உருவாக்கிய பிற்பாடு காசா பகுதியில் உள்ள மக்களை தங்கள் தங்கள் இருப்பிடங்களுக்கு செல்வதற்கு அனுமதி வழங்குவது. இரண்டாவதாக அந்த மக் அந்த பிரதேசத்துக்குரிய அங்கிருந்த அந்த காசா பிரதேசத்தில் இருந்த இஸ்ரேலிய படையினர் வெளியேறுவது. ஆஹ் அதனைத் தொடர்ந்து அந்த பிரதேசத்துக்குரிய மனிதாபிமான பணிகளை, மனிதாபிமான உதவிகள் கிடைப்பதற்குரிய ஏது நிலைகளை உருவாக்குவது. அடுத்ததாக கைதிகள் பரிமாற்றம். இஸ்ரேல் வசம் உள்ள முழு கைதிகளும் விடுதலை செய்யப்பட வேண்டும், ஹமாஸ் வசம் உள்ள முழு கைதிகளும் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் தான் என்ற திட்டம் தான் இந்த மூன்று அம்ச திட்டம். இதனை அமெரிக்கா முன்வைத்திருந்தது. ஆனால் இஸ்ரேல் அதை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் அதனை கூறுகிறார்கள், இஸ்ரேலிய அமைச்சர்கள், இஸ்ரேலிய பாதுகாப்பு தரப்பினர் என்னென்று கூறுகிறார்கள் என்று சொன்னால், இது வந்து தாங்கள் இஸ்ரேல் வந்து ஹமாஸிடம் முற்றுமுழுதான ஒரு சரணடைவதாக தான் இருக்கும் என்று கூறுகிறார்கள். ஹமாஸை பொறுத்தவரையில் அந்த உடன்பாட்டை அவர்கள் வரவேற்றிருக்கிறார்கள். இரண்டால் இஸ்ரேலிய படையினர் முற்று முழுதாக வெளியேற வேண்டும் என்பதும், மனிதாபிமான உதவிகள் கிடைக்க வேண்டும் என்பதும் ஒன்று. இப்ப இஸ்ரேல் ஒன்றை கூறுகிறது என்றால் இது ஹமாஸை அப்படியே ஏற்றுக்கொள்வதாக முடியும் என்று சொல்லி இது ஹமாஸுக்குரிய வெற்றி என்று கூறியிருக்கிறார்கள். ஆனால் அமெரிக்கா கூறுகின்றது, எந்த பாடுபட்டாலும் இந்த உடன்பாட்டை கொண்டு வர வேண்டும், போரை நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் பொருளாதார ரீதியாகவும் மிக பாரிய ஒரு பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்கா தான் கடை இப்போது உக்ரைனையும் இஸ்ரேலையும் பொருளாதார ரீதியாக பார்க்க வேண்டிய நிலை. படைத்துறை உதவியாக மட்டுமல்லாது சாதாரண பொருளாதார உதவியை கூட அவர்கள் தான் செய்ய வேண்டிய ஒரு நிலை. அது நிச்சயமாக எதிர்வரும் அரசு தலைவர் தேர்தலில் எதிரொலிக்கும் என்பதால் அமெரிக்கா இதனை மேற்கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறது.
அதை இப்போது அமெரிக்கா இஸ்ரேல் இதனை ஏற்க ஏற்க மறுக்கின்ற பட்சத்தில் இதனை பாதுகாப்பு சபையின் ஊடாக நிறைவேற்றலாமா என்று கூட அமெரிக்கா சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது.
அமெரிக்கா இந்த பேச்சுவார்த்தைக்கான இந்த மூன்று கட்ட வரவை கொண்டு வந்தாலும் உடனடியாகவே பெஞ்சமின் நெட்டன்யாகு அவர்கள் அதை நிராகரித்து விட்டார். ஆனால் இங்கே அமெரிக்கா, இப்ப நீங்கள் கூறினீர்கள் தேர்தல் ஒரு முக்கிய காரணமாக இருக்கின்றது, இந்த இவருடைய இந்த பேச்சுவார்த்தை தொடர்பாக மூன்று கட்ட திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். இருந்தாலும் கூட கண்துடைப்பு நாடகமாக இது பார்க்கப்படுகிறது என்றால் தொடர்ச்சியாக ரஃபா பகுதியில் தாக்குதல்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுது இந்த மூன்று கட்ட திட்டம் ஆரம்பமாகும் என்று எதிர்பார்க்கிறார்கள்?
ஓ உண்மைதான். ஏனென்றால் அமெரிக்காவை பொறுத்தவரையில் அவர்களுக்கு இந்த போரை நிறுத்துவதற்கு அவர்களுக்கு விருப்பம் இல்லாது இருந்தாலும் இந்த பொருளாதார நெருக்கடிகள், தற்போது உக்ரைன் போரில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாமல் இருப்பது, தாய்வான் பிரச்சனை என்று சொல்லி பல களமுனைகளுக்குள் காலை வைத்து விட்டதால் ஏதாவது ஒரு இந்த இஸ்ரேலிய தற்போதைய இந்த களமுனையை நிறுத்துவதற்குரிய ஒரு எதிர்நிலையை மேற்கொள்கிறார்களே தவிர இதய சுத்தி ஊடாக இதய சுத்தியாக அவர்கள் இதனை மேற்கொள்ள முற்படவில்லை. உதாரணமாக நீங்க பார்க்கலாம், அங்கு காசா பகுதியில் அமைக்கப்பட்ட அமெரிக்காவின் தற்காலிக இறங்குதுறை கூட அங்கு ஹிஸ்புல்லாக்களினது ட்ரோன்களை சுடுவதற்காக அமெரிக்காவின் படைத்துறை வாகனங்களை இறக்குவதற்கு பயன்படுத்தப்படுவதாகத்தான் இப்போது தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இப்ப அதை கூட அவர்கள் பாலஸ்தீனா அல்லது காசா பகுதி மக்களை கண்காணிப்பதற்காகவும் அவர்களை படைத்துறை ரீதியான ஒரு படைத்துறை ரீதியாக அவர்களை ஒடுக்குவதற்குரிய வசதியாகவும் அதனை கட்டியிருக்கிறார்களே தவிர, ஆனால் அதை உணவு விநியோகம் என்று கூறுகிறார்களே தவிர அதனை அவர்கள் அதற்காக முழு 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 முழுக்க முழுக்க உணவு விநியோகமோ அல்லது மனிதாபிமான விநியோகத்துக்காக கட்டவில்லை என்பது தெளிவானது ஒன்று. அதே போலதான் இவர்கள் இப்போது எப்போது என்றது இல்லை. ஏனென்று சொன்னால் அங்கு ரஃபா பகுதி மீது தாக்குதல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த இருபத்தி அதாவது வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற தாக்குதலில் கூட அங்கு கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இருநூற்றி நாற்பது இருநூற்றி இருபத்தி இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். இதுவரையில் முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். எண்பத்தி மூவாயிரத்தி அஞ்சூற்றி முப்பது பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இருநூற்றி நாற்பத்தி நாலு நாள் போரில் இவ்வளவு இழப்புகள். ஆஹ் அது மட்டுமல்லாது தற்போது இந்த போர் எட்டாவது மாதத்தை கடந்து சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் ஒரு பிரச்சனை என்னென்றால் இந்த எட்டு மாதங்களில் இவர்கள் சந்தி சாதித்தது என்ன என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. அதாவது எட்டு மாதங்களில் ஹமாஸை முற்றாக அழிக்க முடியவில்லை இவர்களால், ஆஹ் தமது பிணை கைதிகளை இவர்களால் மீட்க முடியவில்லை. அதே சமயம் இஸ்ரேலின் உள்பகுதியில், அதாவது இஸ்ரேலின் உள்ளக பிரச்சனை வந்து அவர்களின் அரசு வந்து ஒரு கொலிஷன் கவர்மெண்ட், அதாவது அவர்களுடைய அரசு வந்து கூட்டணி கட்சிகளை கொண்டது. அந்த கட்சிகளுக்குள்ளேயே இப்போ மிக பெருமா அளவிலான கருத்து வேறுபாடுகளும் முரண்பாடுகளும் தோன்றி இருக்கின்றன. இப்ப இது வந்து இப்ப அமெரிக்கா இந்த போர் நிறுத்தத்தை விரும்பினாலும் இஸ்ரேலால் இந்த தனது உள் கூட்டணி கட்சிகளை சமாதானப்படுத்தி இதற்கு இந்த போரை போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்வதற்கான ஒரு ஏது நிலைகள் இஸ்ரேலில் இல்லை என்றுதான் கூறப்படுகிறது.
ஆம், ஐநாவுடைய உறுப்பு நாடுகள் எவ்வளவு அழுத்தத்தை பிரயோகித்தாலும் தொடர்ச்சியாக மனித உரிமை மீறல்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த இரண்டு வாரங்களாக பார்க்கும் பொழுது வைத்தியசாலை மீது தொடர்ந்து தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, பாடசாலை மீது தாக்குதல் நடந்து கொண்டிருக்கின்றது. ஐநாவுடைய யூஎன்ஆர்டபிள்யூஏ அவர்களுடைய முக்கியமான உறுப்பினர் கூறுகின்றார்கள், வெளிநாட்டு ஊடகவியலாளர்களை உள்ளே செல்வதற்கு அனுமதியுங்கள் என்று அவர்கள் கூறுகிறார். எல்லோரும் கூறுகிறார்கள், அழுத்தத்தை கொடுக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலை பொறுத்த மட்டில் தான் தோன்றித்தனமாக தான் செய்வதை நடத்தியே தீர்வேன் என்று பாருங்கள். நான் பிரித்தானியாவில் இருக்கின்ற ஒரு வானொலியில் கேட்டேன், யுக்ரைனில் இருக்கின்ற குழந்தைகளுக்கு ஆதரவு வழங்குமாறு கூறுகிறார்கள் யூனிசெஃப் அப்படி நிறுவனங்கள். ஆனால் அங்கே பாலஸ்தீனத்தில் இருக்கின்ற பிள்ளைகளை பாருங்கள், கால் கையை இழந்திருக்கின்றது. எத்தனையோ ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் ஏற்கனவே இறந்து விட்டார்கள். அவர்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்க போகின்றது என்றதை அதை கூட இவர்கள் சிந்திக்கவில்லை என்றால் எவ்வளவு பாரபட்சமாக இதை நடத்துகிறார்கள். இது என்ன விதமான பின்விளைவை ஏற்படுத்தும் என்று நீங்கள் நம்புகிறீர்கள்?
இப்போ உலக ஒழுங்கில வந்து நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இப்போ உலகத்தின் ஒரு ஒழுங்குமுறை வந்து குழம்பி விட்டது. அங்கு நீதி என்பது ஒரு சாராருக்கு மட்டும்தான் என்ற ஒரு நிலையை தெளிவாக இந்த போர்கள் உலக மக்களுக்கு தெளிவாக எடுத்து காட்டியிருக்கின்றது. அதே நேரம் இந்த நீதியை கடைபிடித்து ஒழு ஒழுங்குமுறையில் இருப்பது என்பது ஒரு சாரார் மட்டும்தான் செய்ய வேண்டும், அதனை மறுசாரார் செய்ய தேவையில்லை என்ற ஒரு கருத்துருவாக்கம் தெளிவாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இனி வரும் காலங்களில் எந்த நாடுகளும் எந்த நீதி எந்த விதிமுறைகளையும் பின்பற்ற தேவையில்லை என்பதை அந்த நீதியை வகுத்தவர்களே உலகத்துக்கு பறைசாற்றி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கூறியது போல உக்ரைனில் இடம்பெற்ற அங்கு இதுவரையில் கிட்டத்தட்ட மூன்றாவது ஆண்டு வரப்போகிறது. அப்ப அதில் வந்து நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அங்கு ஆஹ் கொல்லப்பட்டவர்கள் வந்து ஒரு வெறும் ப பத்தாயிரம் இருபதனாயிரம் பேருக்கு உள்ளதா. ஆனால் இங்கு வந்து எட்டு மாதங்களில் கொல்லப்பட்டவர்கள் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் பேர், அதில் பதினெண்ணாயிரம் பேருக்கு மேற்பட்டவர்கள் சிறுவர்களும் குழந்தைகளும். அது தொடர்பாக இந்த உலகில் இருக்கின்ற சிறுவர் அமைப்புகளோ எதுவுமே எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ள முடியவில்லை. சரி, இப்போது ஐசிசியை பொறுத்தவரையில் ஐசிசி வந்து ஒரு ஒரு வாரத்துக்குள் புட்டின் மீது பிடியாணை பிறப்பித்திருந்தார்கள்.
ஆனால் தற்போது இவ்வளவு அனர்த்தம் நிகழ்ந்தும் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாமல் இருப்பது வந்து தங்களுக்கு பிரச்சனை என்ற ஒரு காரணத்துக்காக அவர்கள் இறுதியாக இப்போது பெஞ்சமின் நெத்தனியாகு மீதும் காலர் அதாவது அதன் பாதுகாப்பு அமைச்சர் மீதும் ஒரு பிடியார்வாதத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த பிடிவிராந்து கொண்டு வந்தவர்கள் மீது ஒரு தடையை கொண்டு வருவதற்கான தீர்மானம் ஒன்று இந்த இந்த வாரம் அமெரிக்காவின் செனட் சபையில் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது, பிரதிநிதிகள் சபையில். அதை கொண்டு வந்தவர்கள் குடியரசுக் கட்சியினர். குடியரசுக் கட்சியைச் சேர்ந்தவர்கள் ஆஹ் முற்று முழுதாக அதற்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இருநூற்றி நாற்பத்தி ஏழு வாக்குகள் அதற்கு ஆதரவாக வழங்கப்பட்டிருக்கின்றது, நூற்றி ஐம்பத்தி ஐந்து வாக்குகள் அதற்கு எதிராக வழங்கப்பட்டிருக்கிறது. பைடனின் ஜனநாயக கட்சியைச் சேர்ந்தவர்கள் அதற்கு எதிராக வாக்களித்தாலும் அதில் இஸ்ரேலுக்கு ஆதரவானவர்கள் நாற்பத்தி ஐந்து பேருக்கு மேல் ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் ஒன்றை கூறுகிறார்கள் என்றால் குடியரசுக் கட்சி கொண்டபடியால் தான் இவர்கள் ஆதரவாக வாக்களிக்கவில்லையே தவிர, ஆனால் இவர்களும் இவர்கள் கொண்டு வந்தால் முழுக்க ஆதரவாக வாக்களிப்பார்கள் என்று. அதாவது ஐசிசி என்றது ஒரு சில நாடுகளை தண்டிப்பதற்காக மட்டும் உருவாக்கப்பட்டது என்பது தெளிவானது ஒன்று. அதே போலதான் ஐக்கிய நாடுகள் சபையும் ஒரு சில நாடுகள், இப்ப ஈராக்கோ லிபியாவோ இவ்வாறான ஒரு நாடுகள் மீது பலவீனமான நாடுகளை மேலும் தாக்கி அளிப்பதற்கரிய ஒரு முன் முன்னே காலனித்துவம் மாதிரி இப்போது அவர்கள் ஒரு நிறுவனங்களை நிறுவியதாகத்தான் இதனை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்ப இந்த அமைப்புகள் வந்து இனிவரும் காலங்களில் இவர்களின் செயற்பாடுகள் என்பது ஒரு மட்டுப்படுத்தப்பட்டதாக இருக்கும், அல்லது இந்த செயற்பாடுகளை யாரும் எந்த எந்த நாடும் இனி இனிவரும் காலத்தில் மதிக்கப் போவதில்லை என்பது ஒரு தெளிவான ஒன்று.
ஓம், அந்த நிலை இருந்தாலும் கூட அதற்கிடையில் எவ்வளவோ அழுத்தங்களை ஏற்படுத்துகிறார்கள், எத்தனையோ உயிர்களை பலி கொடுத்து கொடுக்கிறார்கள். இதே நேரத்தில் அந்த பிராந்திய போராக மாறக்கூடாது என்றதில் பலரும் மிகவும் அவதானமாக தங்களுடைய நடத்தைகளில் இருந்தது. குறிப்பாக மத்திய கிழக்கு நாடாக இருந்தாலும் சரி, ஏனைய நாடுகளும் அதே மாதிரியாகத்தான் இருந்தது. ஆனால் வருகின்ற செய்திகளை பார்க்கும் பொழுது ஹிஸ்புல்லா பல பகுதிகளில், இஸ்ரேலில் உள்ள பல பகுதிகளில் தாக்குதல் செய்திருக்கின்றது என்று கூறுகின்றது அல் ஜசீரா. இது என்ன விதமான தாக்குதல்? பாரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தாக்குதலா அல்லது ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாத ஒரு தாக்குதலா?
ஓ இஸ்ரேலின் வடக்கு பகுதியில் பெருமளவான தாக்குதல்கள் இடம்பெற்று இருக்கின்றன. கிட்டத்தட்ட அவர்கள் கூறுகிறார்கள், தினமும் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளையும் ஆளில்லாத தாக்குதல் விமானங்களையும் தாங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருப்பதாக இஸ்ரேல் கூறுகின்றது. இந்த வாரம் இடம்பெற்ற தாக்குதலில் இஸ்ரேலின் அயன்டோம் ஏவுகணை தொகுதி ஒன்றும் தாக்கி அளிக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான படங்களும் வெளியாக இருந்தன. இஸ்ரேலின் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் நசரேத்தா அந்த ஈஸ்ட் கிழக்கு பகுதி இதுவரையில் தாக்கு தாக்கப்படாது இருந்தது. இப்போது ஈஸ்டின் நசரத் பகுதி மீதும் தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. வடக்கில் பெருமளவான பண்ணைகளோ அல்லது விவசாய நிலங்கள் எரிந்து சாம்பலாக இருக்கின்றன. பெருமளவான மக்கள் அங்கிருந்து வெளியேறி இருக்கிறார்கள். இஸ்ரேல் கட்சிகளே கூறுகின்றது, நீங்கள் போய் ஒரு வடக்கை பாருங்கள் என்று சொல்லி எவ்வளவு அனர்த்தம் அங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்ப இப்போ இஸ்ரேல் வந்து ஹிஸ்புல்லாக்கள் மீது, அதாவது லெபனான் மீது ஒரு படை நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டிய ஒரு கட்டத்தில் இருப்பதாக கூறுகிறார்கள். இப்ப வெள்ளிக்கிழமை ஒரு இஸ்ரேலிய ஊடகம் ஒன்றை கூறியிருந்தது, கிட்டத்தட்ட இன்னும் ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் லெபனான் மீதான தாக்குதல் ஆரம்பமாகும் என்று கூறியிருந்தார்கள். ஆனால் அது இவ்வளவு தூரம் உண்மை என்று தெரியவில்லை. இஸ்ரேலுக்கு அவ்வாறான ஒரு கட்ட கால கட்டத்தில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் ஹிஸ்புல்லாக்களின் தாக்குதல்கள் தொடர்ச்சியாக அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கின்றது. அதனை இவர்களால் நிறுத்த முடியவில்லை. இவர்களின் குடியேற்றவாசிகள் கூட அங்கிருந்து வெளியேற வேண்டிய, முற்றுமுழுதாக வெளியேற வேண்டிய ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. இந்த நிலைத்தான் சொல்லுங்க, இந்த நிலைத்தான் இப்ப ரம்லா பகுதியில் இருக்கின்ற ஃபார்ம்லேண்ட், அது பாலஸ்தீன மக்களுக்குரிய ஃபார்ம்லேண்ட், அங்கு குடியேறிய இஸ்ரேலியர்கள் இப்போது தீயிட்டு கொளுத்தி இருக்கிறார்கள். அப்ப இரு தரப்பும் ஆஹ் அதாவது இஸ்ரேலிய தரப்பு இப்போது தனது இறுதி கட்ட சர்வைவல் என்று சொல்றது, அதாவது அங்கு குடியேறியவர்கள் அங்குள்ள மக்கள் நிலங்களை வீடுகளை கொள்ளையடிப்பது, விவசாய நிலங்களை கொளுத்துவது என்ற நிலைக்கு அங்கு இஸ்ரேலின் கள நிலைமை வந்து மோசமாகிக் கொண்டு போகின்றது ஒரு நாளுக்கு நாள்.
இன்னும் ஒன்று எனக்கு புரியாமல் இருக்கின்றது, அதாவது எவ்வாறு இவர்கள் இதை நியாயப்படுத்த போகிறார்கள்? பாடசாலை மீது குண்டு தாக்குதல், வைத்தியசாலை மீது குண்டு தாக்குதல், பள்ளிவாசல் மீது குண்டு தாக்குதல், மக்கள் அகதிகளாக இருக்கின்ற முகாம்கள் மீது குண்டு தாக்குதல், எவ்வாறு இதை நியாயப்படுத்த போகிறார்கள்?
அவர்கள் தாங்கள் செய்கின்ற எதையும் நியாயப்படுத்துவதில்லை. ஏனென்று சொன்னால் ஆப்கானிஸ்தானில் இடம்
அப்படி என்றால் இந்த சர்வதேச நாடுகள் அப்படியே பார்த்து கொண்டிருக்க போகிறதா தொடர்ச்சியாக?
அதுதான் அந்த பிரச்சனை. இந்த யூனிபோல வேர்ல்டு என்ற இந்த ஒரு முனைவாக்கப்பட்ட உலகம் என்பது எவ்வளவு அநீதியானது என்பதை காண்பிப்பதற்காகத்தான் இந்த உக்ரைன் போர் ஆரம்பமாகும்.
ம்.
இப்போது அதை அதை மெதுவாக இங்காத பாலஸ்தீன போர் இஸ்ரேல் போராக மாற்றி இருக்கிறார்கள். அது உலகத்துக்கு சொல்லுகிறது, அதாவது நாங்கள் எப்படியான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றால் ஆஹ் அதுதான். இப்ப நீங்கள் கேட்டது போல இது யாரும் இப்ப யாரும் நியாயப்படுத்த மாட்டார்கள். நியாயப்பட நியாயத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ள போவதும் இல்லை. உதாரணமா நீங்கள் பாருங்கள், இவ்வளவு படுகொலைகளை செய்தவர் மீது, பிடிவிராந்தை போட்டவர்கள் மீது தான் தாக்குதலை நடத்த முற்படுகிறார்கள். அந்த பிடிவிராந்தை நடைமுறைப்படுத்த யாரும் முற்படவில்லை. பிடிவிராந்து போட்ட அப்ப பிடி ஐசிசி என்பது ஒரு நா ஒரு சில நாடுகளை மட்டும்தான் தண்டிக்க முடியும். மற்ற நாடுகள் எந்த என்ன வேலை செய்தாலும் அதை தண்டிக்க முடியாது என்ற ஒரு கட்டத்தில் தான் நாங்கள் வாழ்கின்றோம்.
ஆம். ஆம். இதே நேரத்தில் இப்ப பிராந்திய போராக மாறக்கூடாது என்பதில் அவர்கள் மிகவும் கவனமாக இருக்கிறார்கள் என்று கூறினாலும், இப்ப பாருங்கள், அமெரிக்காவுடைய சில நிறுவனங்கள் மீது, அதாவது குறிப்பாக ஈராக் பாக்தாதில் உள்ள ஒரு நிறுவனம் மீது இரண்டு தடவைகள் தாக்குதல் நடந்திருக்கின்றது. இதற்கு முக்கிய காரணமாக இவர்கள் தொடர்கின்ற காசா மீதான தொடர்கின்ற இந்த போர், இந்த போருக்கு அமெரிக்கா தொடர்ந்து ஆதரவு வழங்கி கொண்டிருக்கின்றது. அதனுடைய எதிர்ப்பாகத்தான் இந்த இந்த வணிகர்கள் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள் என்று கூறுகிறார்கள். மெது மெதுவாக இது விரிவடையுமா அல்லது அப்படியே தணிந்து விடும் என்று நீங்கள் நம்புகிறீர்கள்?
இவர்கள் போரை நிறுத்தும் வரையிலும் இந்த போர் வந்து தணிவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இல்லை. உதாரணமா பாத்தீங்கன்னா செங்கடலை நீங்கள் பார்க்கலாம். செங்கடலில் இப்போது எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலையாக இருக்கின்றது. இப்போ அவர்கள் இந்து சமுத்திரம், அரபிய, அதாவது மத்திய தரை கடல் வரையிலும் ஏவுகணைகளை ஏவக்கூடிய நிலை. அமெரிக்காவின் எசன்கோவர் கப்பல் வந்து விமானந்தாங்கி கப்பல் செங்கடலுக்கு சென்றது. அதன் மீது கூட தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். கப்பல் சேதமடைந்ததாக அவர்கள் கூறுகிறார்கள், இவர்கள் அதை பற்றி கூறவில்லை. ஆனால் அந்த கப்பல் தனது பயணத்தை நிறுத்தி தற்போது சவுதி அரேபியாவின் ஜெட்டா துறைமுகத்துக்கு வந்திருக்கின்றது. அப்ப இப்போது அவர்கள் ஒன்றை யோசிக்கிறார்கள், வடகடலின் ஊடான போக்குவரத்தை மேற்கொள்ளலாமா என்றால் வடகடல் வந்து ரஷ்யாவின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. அதனால் கப்பல்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னால் ரஷ்யாவின் அனுமதியை பெற வேண்டும், ரஷ்யாவிற்கு வரி செலுத்த வேண்டும் என்ற ஒரு நிலை இருக்கின்றது. இப்ப அதே போலதான் இப்ப நீங்கள் ஈராக்கை பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த நீங்கள் கூறியது போல அமெரிக்காவின் நிறுவனங்கள் மீது, அமெரிக்காவின் தளங்கள் மீதான தாக்குதல்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கு. இவர்கள் உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கி டீஸ்டபிளைஸ் பண்ற ஒரு ரஷ்யாவை ஒரு பலவீனப்படுத்துகிற நடவடிக்கையை மேற்கொள்ளும் போது இந்த அமைப்புகளுக்கு ரஷ்யா தான் ஆயுதங்களை வழங்குகிறதா என்ற கேள்வியும் எழுந்திருக்கு. இப்ப இது இப்ப போர் வந்து இது மெல்ல மெல்ல விரிவடைந்து கொண்டு போகின்றதே தவிர எந்த விதத்திலும் இதை தணிப்பதற்குரிய எந்த ஏது நிலைகளும் தென்படவில்லை. இப்ப இஸ்ரேலிலும் கூட அதான் பிரச்சனை என்னன்னு சொன்னால், அவர்கள் போரை நிறுத்தினால் அரசில் அரசை அரசு கவிழ்ந்ததாக இருக்கு. போரை நிறுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில் அவர்கள் சிக்கியிருப்பதைத்தான் காட்டுகிறது.
ரஷ்யா ஆயுதங்களை வழங்குகிறதோ அல்லது ஈரான் ஆயுதங்களை வழங்குவதோ தெரியவில்லை. இருந்தாலும் ஒன்று மட்டும் தெளிவாக தெரிகிறது, அமெரிக்காவினுடைய போக்கை இந்த உலக நாடுகள் பலர் எதிர்க்கிறார்கள் என்பதனுடைய ஒரு வெளிப்பாடாக சில சம்பவங்களை சமீப காலங்களில் நீங்கள் கூறியது போல் உலக ஒழுங்கில் மாற்றம் காணப்படுகின்றதை உணரக்கூடியதாக இருக்கின்றது. இது இப்போ ஒரு பிராந்திய போர் இல்லாமல் உலக போராக கூட மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. சமீபத்தில் கூட விளாடிமிர் புட்டின் அவர்கள் ஒரு கருத்தை கூறியிருந்தார். அதாவது தங்களிடம் அணு ஆயுத வார்னிங் சிஸ்டம் இருக்கிறது, அதே போல் அமெரிக்காவிடமும் அந்த வார்னிங் சிஸ்டம் இருக்கிறது என்று கூறியிருந்தார். இந்த கருத்தை கேட்டதும் சிலர் என்ன காரணத்துக்காக இந்த கருத்தை கூறினார் என்று கேள்வி எழுப்பி இருக்கிறார்கள். நீங்கள் என்ன அவதானிக்கிறீர்கள்?
நீண்ட தூர பாலிஸ்டிக் மிசைல்ஸ் என்று சொல்றது, அந்த மிசைல்ஸ்களை கண்காணிக்கிற அதன் ஊடாகத்தான் அணு ஆயுதங்களை வீசுவது. அதனை கண்காணிப்பதற்குரிய மிக பாரிய ரடார்கள் இரு நாடுகளும் வைத்திருக்கிறார்கள். ஆனால் கடந்த இரு வாரங்களாக ரஷ்யாவின் அந்த ரடார்களை நோக்கி உக்ரைன் தாக்குதலை நடத்துகின்றது. அது வந்து அந்த நாட்டின் பாதுகாப்புக்குரியது. அவர்கள் கூறுகிறார்கள், அதுக்கும் உக்ரைன் சமருக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. அது அந்த மக்கள், அதாவது அணு ஆயுதம் உள்ள நாடுகளுக்கும் அணு ஆயுதம் உள்ள நாடுகளுக்குமான பிரச்சனை. உக்ரைனிடம் அணு ஆயுதம் இல்லை. அப்ப தாங்கள் வந்து தமது நாட்டை பாதுகாப்பாக வைத்திருப்பதை இவர்கள் தாக்கி இருக்கிறார்கள் என்னும் போது ரஷ்யா மீது ஒரு அணு குண்டை நடத்துவ தாக்குதலை நடத்துவதற்கு ரஷ்யாவின் ரடார்களை முதலில் அழிக்கிறார்கள் என்பதுதான் அவர்களின் பொருளாக இருக்கின்றது. எனவேதான் அவர் பேசியிருக்கிறார், எங்களிடம் இருக்கிறதை நீங்கள் அழிக்கிறீர்கள், ஆனால் உங்களிடமும் இருக்கின்றது.
என்று சொன்னால் இவர்களும் அதற்கு அதன் மீது ஏதாவது ஒரு தாக்குதலை மேற்கொள்ள போகிறார்களா என்ற கேள்வியை எழுப்பியிருக்கு. இப்ப நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அணுக்குண்டை வீச முதல் அதன் ரடார்களை அழிக்கிறார்கள் என்று சொன்னால் போர் அடுத்த கட்டத்திற்கு மாறப்போகிறது என்பதுதான் அதன் அர்த்தம்.
உண்மைதான். அதற்காகத்தான் அந்த கேள்வியை கேட்டேன் என்றால் சில ஆய்வாளர்கள் கூட அவ்வாறான ஒரு கருத்தை தான் முன்வைத்திருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம், சதுரங்க போட்டியை எவ்வாறு நகர்த்துவதென்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கலாம். இவர்களுடைய ஆட்டம் அந்த மக்கள் தான் பாதிக்கப்படுகிறார்கள். தொடர்ச்சியாக அந்த குழந்தைகளும் பெண்களும் பாலஸ்தீனத்தில், இனி ஏனைய நாடுகளிலும் ஒரே நிலைமைதான். ஆனால் அதற்கு மூல காரணமாக அமெரிக்கா தான் இருக்கின்ற என்பதை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். சரி, இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்து இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை உயிரோடு உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.